அஞ்சு மணிக்கு நாங்கள் அஞ்சு மணிக்கு யாராவது கோயிலுக்கு வருவாங்களா ஃபாதர்? இல்லைப்பா, நீ முத நாளே வந்து என் ரூமில் தங்கிக்க, காலையில் பூசை வச்சிருந்தாங்க. அன்புக்குரியவர்களே, காலை ஐந்து மணிக்கு அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே ஏறக்குறைய அந்த திருப்பலிக்கு வந்திருந்தார்கள். அவருடைய வேலைகள் சாதாரண கூலி வேலை செய்கின்றவர்கள் எல்லாரும் அந்த ஆலயத்திற்கு வந்து அந்த நற்கருணை பலியை உட்கொண்டு விட்டு பிறகுதான் தங்களுடைய வேலைக்கு சென்றார்கள். எனக்கு அதிசயமாக இருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்தது. சில நேரங்களில் பங்கு தந்தைக்கும் அவர்களுக்கும் கூட வாக்குவாதம் வருவது உண்டு. என்னப்பா காலையில் அஞ்சு மணிக்கே பூசை வைக்க சொல்றீங்க? அவர்கள் சொல்லுவார்கள், ஃபாதர் நீங்கள் காலையில் பூசை வச்சுட்டு நீங்கள் பகல் முழுவதும் ஓய்வு எடுக்கலாம் ஃபாதர் கூட சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, புனித பவுலடியார் இவ்வாறு சொல்லுகின்றார்கள். அதாவது இந்த நற்கருணை விருந்து தொடக்க காலத்தில் எவ்வாறு நடைபெற்றிருந்தால் இப்பொழுது இருக்கின்ற ஆலயங்கள் போல கிடையாது. நமக்கெல்லாம் தெரியும், எருசலேம் ஆலயம் ஒரே ஒரு ஆலயம், மற்ற இடங்களிலெல்லாம் ஜெபக்கூடங்கள் தான் இருந்தது. ஆகவே அந்த மக்கள் ஒன்றாக பணக்காரர் வீட்டிலே கூடுவார்கள். இந்த நற்கருணை விருந்திலே, நற்கருணை இப்பொழுது அப்பம் ரசம் போலெல்லாம் கிடையாது. அவர்கள் வீட்டிலிருந்து எடுத்து வருகின்ற உணவை ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி புகழ்ந்து போற்றி அந்த உணவை உட்கொள்வார்கள். அதுதான் அவர்களுக்கு நற்கருணை. அவ்வாறு என்ன நடக்கிறது என்றால், ஆதி திருச்சபையிலே அவர்கள் அந்த நற்கருணை என்ற பெயரினாலே ஒன்று கூடி முதலில் வருகின்றவர்கள் அந்த உணவை வயிறார உண்டுவிட்டு வருவார்கள். அந்த ஏழைகள் நிராகரிக்கப்படுவார்கள். அடிமைகளாக இருக்கின்றவர்கள் அவர்களுடைய முதலாளிகள் அனுமதித்தால் மட்டுமே அவர்கள் அந்த விருந்திற்கு, திருவிருந்திற்கு வர முடியும். ஆகவே அவர்கள் ஏற்கனவே ஏழைகளாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய முதலாளிகள் அனுமதி கொடுப்பதிலே தாமதமாக வருவதனால் அவர்கள் பசியோடும் பட்டினியோடும் அவர்கள் வீடு திரும்புவார்கள். இதை பார்த்து பவுலடியார் என்ன சொல்லுகின்றார்கள், நான் இதை பற்றி உங்களிடம் எதுவும் சொல்லவில்லை, ஏனென்றால் நீங்கள் நற்கருணை என்ற பெயரினாலே உண்பதற்கும் குடிப்பதற்கும் உங்கள் வீடுகள் இல்லையா, ஏன் இதை இவ்வாறு செய்கின்றீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்புவார். அன்புக்குரியவர்களே, சில நேரங்களிலே இதுதான் உண்மையாக இருக்கிறது. நாம் நற்கருணை ஆண்டவரை நாடி வர வேண்டும், தேடி வர வேண்டும். இந்த நற்கருணை ஆண்டவரை முழுமையாக ஆராதித்து அவரை வணங்கி அவருடைய பிள்ளைகளாக வாழுகின்ற பொழுது அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு நிரம்ப கிடைக்கும். அப்பொழுதுதான் ஆண்டவர் இயேசுவை நற்கருணை உட்கொள்கின்றோம் என்றால் நாம் நன்மை செய்ய வேண்டும், பிற நலனிலே அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், தீமை செய்யாமல் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வேண்டும்.
ஆண்டவரே வரும் சாதனத்தை வாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலங்களாலே மனித நிதனை இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவுக்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியான அவர்க்கும் அளவில்லாத சர்வ புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடை நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கு நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்தாட்சி செய்கின்றவரை உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.